முதல் செய்தியாக, ஹிந்து அறநிலையத்துறையா அன்பு நிலையத்துறையா அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் தன்னுடைய மகிழ்ச்சியை அப்படி ஒரு கோட் பண்ணி ஒரு கேட்சியா ஒரு தலைப்பை கொடுத்து வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருமண மண்டபத்துல துணை முதல்வர் தலைமையில முப்பத்தி ரெண்டு ஜோடிகளுக்கு அறநிலையத்துறை சார்பில், அதாவது ஹிந்துக்கள் போடக்கூடிய அந்த உண்டியல் பணத்தை எடுத்து அந்த ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. பரிசு பொருட்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அப்போ முதல்வர் பேசும்போது சொல்றாரு, நான் பக்கத்துல இருந்த ஒரு ஜோடிகிட்ட கேட்டேன், அவங்க காதல் திருமணம் அப்படின்னு சொன்னாங்க. காதல் திருமணத்தோட கஷ்டம் எனக்கு தெரியும், நானுமே காதல் திருமணம் தான் அப்படிங்கிற கதையெல்லாமுமே அவர் அதுல சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்றது மாதிரி இலவசமாக அது அநேகமாக இந்துக்களாக இருக்க வேண்டும். அந்த இந்துக்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து கோயில் நிதியில கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம சொன்னோம்னா அது பாருங்களேன், அப்பொழுது வந்து ஸ்கூல் கட்டுறேன்னாங்க, காலேஜ் கட்டுறேன்னாங்க, இந்த சங்கிகள்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ ஏழைகளுக்கு நாங்கள் திருமணம் பண்ணி வைக்கிறோங்கிறோம், அதையும் இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்லாம் உருட்டுவாங்க. நம்ம இரண்டுமே வேண்டான்னு சொல்ல, நீ கபாலீஸ்வரர் கோயில் நிதியில உபரி நிதியில நீ இது முதல்ல அது கட்டலாமாங்கிறது ஒண்ணு இருக்குது. சரி, அது பண்ணா மருத்துவமனை கட்டலாம், அந்த நீங்க கல்வி இது கட்டினீங்கன்னா அதுக்கு வேதங்கள் இந்த விஷயங்கள் ஆகமங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்கிறது ஹெச்ஆர்என்சி ஆக்ட்லேயே இருக்கு. அதை நீங்க செய்வீங்களாங்கிறது தான் கேள்வி. அதே போல இந்த இலவச திருமணங்கள் செய்து வைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கோயில்ல திருமணம் நடந்தா யாரு வேண்டாம்பாங்க, அது ஒண்ணு. இப்ப இந்த முப்பத்தி ரெண்டு ஜோடிகளுக்கு இவங்க திருமணம் செய்து வச்சிருக்காங்க. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட அந்த கல்யாண மண்டபத்துல பண்ணி வச்சிருக்காங்க. இது எந்த நிதியிலிருந்து பண்றாங்க, எந்த கோயில் இதுல சொல்லணும். அறநிலையத்துறைனா அறநிலையத்துறைக்கு தனி ஃபண்டு இருக்குதா? அந்த ஃபண்டு வந்து கவர்மெண்ட் கொடுக்குது, அறநிலையத்துறை அந்த ஃபண்டை எடுத்து கல்யாணம் பண்ணுதா? நீ கோயில்ல இருந்து இருக்கிற நீங்க தான் சொல்லிட்டீங்க கரெக்டா, உண்டியல் காசை எடுத்து தான் நீ வச்சிருக்க, அது எந்த உண்டியல் காசு அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி.
அதாவது அறநிலையத்துறை செய்து வைத்த திருமணங்கள் என்பதற்கு பதிலாக சென்னை கபாலீஸ்வரர் கோவில் நிதியிலிருந்து நடத்தி வைக்கப்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
ஆமா, அதுல உங்களுக்கு அதுல உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறது. இப்ப இன்னும் அடுத்தது இது குறித்து நம்ம பெரிய விரிவாகலாம் பேச வேண்டாம். போன திங்கட்கிழமைக்கு முதல் திங்கட்கிழமை நம்ம வெளியிட்டிருக்கோம் ஸ்ரீ டிவியில அரசு கையில் ஆலயங்கள், இந்த உப இது போன்ற திருமணங்கள் செய்து வைப்பதுல எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஹெச்ஆர்என்சி தகுடு தத்தம் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு எட்டு நிமிஷம் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இருக்கு. ஆலய வழிபடுவோர் சங்கத்துடைய கி நாகராஜன் அவர்கள் மிக தெளிவாக அந்த விஷயங்களை பேசியிருக்கார். அவரும் இப்போ நான் சொன்னது மாதிரி திருமணங்கள் செய்வதில் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல, எந்த நிதியிலேருந்து பண்றீங்கன்னு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. நேயர்கள் அந்த காணொலியும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இதுல என்னன்னா விளம்பரம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஸ்டாலினுடைய படம் இருக்கும், போனா போதுன்னு ஹெச்ஆர்என்சியுடைய எம்பளம் இருக்கும். அப்பன்னா ஸ்டாலின்ங்கிறது அரசு செய்து வைக்கிறதுன்னு ஆகுது. அதனாலதானே ஸ்டாலின். இது வந்து ஊராம்பிள்ளைக்கு பேர் வைக்கிறது மாதிரிதான் இது. இதுக்கு வந்து கோயில் நிதியிலேருந்து பண்ற அந்த கோயில் கபாலீஸ்வரர் கோயில்னா கபாலீஸ்வரர் கோயில் அந்த இது இருக்கணும் அப்படிங்கிறது. எதுக்கு இந்த விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, திண்டுக்கல் காலத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோயில்ல இதே போல ஒரு திருமணம் நடந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா முதல்வருடைய படம் மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா இது ஹெச்ஆர்என்சிஇ சார்பில் நடக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறதை தாண்டி எந்த கோயில் நிதியிலேருந்து நடக்குதுங்கிறத போடல. அப்படின்னா இது வந்து திமுக நடத்தி வைக்கிற கல்யாணமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, ராம ரவிக்குமார் கேட்டிருக்காரு. இப்ப இந்த அறுபதாயிரம் ரூபாய் ஒரு ஜோடிக்கு இவங்க பண்டம் பாத்திரம் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, பரிசு பொருட்கள். அதுல நமக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, பண்ணி தாராளமா பண்ணுங்க. அந்த கஷ்டப்படுற இந்து குடும்பத்திற்கு நீங்க வந்து உதவி செய்திருக்கீங்க, நன்றி. இது போல எத்தனை கஷ்டப்படுற அந்த ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வச்சிருக்கீங்க? ஒரு ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது? இதை எந்தெந்த நிதியிலேருந்தெல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை. நீங்க ஏற்கனவே ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை மீட்டு இருக்கிறோங்கிறீங்க, சந்தோஷம். காஃபி டேபிள் புக்கெல்லாம் போட்டு முதல்வர் எழுதிட்டார். அதுக்கும் வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க, இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, கும்பாபிஷேகம் பண்றீங்க, ஒரு மக்கள்கிட்டேருந்து வந்து நிதி வாங்கி தான் பண்றீங்க, ஸ்பான்சர்ஷிப்லாம் வாங்கி. ஆனா இந்து சமய அறநிலையத்துறை நடத்துது, அது உங்களுடைய சாதனை அப்படின்னு கூட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது கும்பாபிஷேகம் இந்த இந்த கோயிலெல்லாம் பண்ணோம், இதுக்கு இவ்வளவு செலவானது, இத்தனை இது வந்து ஸ்பான்சர் கொடுத்தாங்க, கவர்மெண்ட் ஹெச்ஆர்என்சில இருந்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்குது அப்படின்னு உங்களால காட்ட முடியுமா அப்படின்னு தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தா, அதாவது திருமணம் நடத்தி வைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு, அது இதோட கொடுமை. அது என்னன்னா, அதை வந்து இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் கண்டிச்சிருக்கிறார். வடமதுரையில விருந்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, ரொம்ப புராதனமான ஒரு கோயில், இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. அங்க வந்து ஒரு பேனர் வச்சிருக்காங்க. என்னன்னா, கோயிலுடைய உட்பிரகாரத்துல சிவவாத்தியங்கள் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. அதாவது உருமி, கொம்பு, முரசு, பறை, ஜபா, ஜமாப் இதெல்லாம் வாசிப்பாங்க இல்லையா? இது அந்த பிரபா பிரகாரத்திலேயே வாசிக்காதீங்க அப்படிங்கிறான். உற்சவம் நடக்கும் பொழுது சுவாமியை வெளியில வீ வீதி உலாவுக்கு எடுத்துட்டு போகும் பொழுது மாற்று மதத்தினர் அந்த தெருவுல இருந்தாங்கன்னா அந்த பக்கம் வாசிக்காதன்னு அவன் சொல்றான். ஊர்வலம் போறப்ப அவன் வாசிக்காதங்கிறான். இங்க என்னடான்னா, நீ கோயில் உள்ளாரே வாசிக்காத, சிவவாத்தியத்தை அப்படின்னு சொல்லி பேனர் வச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு இந்து முன்னணி கண்டிச்சிருக்கு. அதாவது கோயில்ல கண்டிப்பாக என்ன செய்யப்பட வேண்டும் என்பதற்கு தடை. இவங்க கோயில் நிதியிலிருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அதுவும் கூட நாங்க போனா போது ஒத்துக்கிறோம். ஆனா எந்த கோயிலிருந்து எடுத்து அந்த நிதியை எடுத்து இந்த திருமணம் செய்து வைக்கிறீர்கள் அப்படிங்கிறது இல்லாம உங்களுடைய தலைவர்களின் படம் வைப்பதுங்கிறது காரணமாக இப்ப இந்த இதுல துணை முதல்வர் கலந்துக்கிட்டாருன்னா அந்த முப்பத்தி ரெண்டு ஜோடி dmk government நமக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிது அப்படின்னு தானே அவன் எடுத்துப்பான். ஏன்னா அவருடைய படம் தானே அதுல வச்சிருக்கீங்க. ஆகவே ஒரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனாதினிகள் உண்டியல்ல போடுற காசை எடுத்து கல்யாணம் பண்ணி அதுக்கு ஸ்டிக்கர் நீங்க என்ன ஒட்டிக்கிறீங்க, திமுக பண்ணது மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுங்க. இது வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமா இல்லையா அப்படின்னு பல இந்து அமைப்பினரும் சாதாரண பக்தர்களும் கேள்வி கேட்கிறாங்க. இதற்கு திராவிட மாடலின் பதில் என்ன அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.